உறவுகளுக்கு வணக்கம்.
Friends, how are you friends?
நான் உங்கள் நண்பன் சிஜே.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வல்லம் தேய்க்கலான்னு வந்தோம். அப்போ தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. சரி, இந்த பாருங்களேன், இந்த சங்கு பாருங்கள் எப்படி நகர்ந்து போய்கிட்டு இருக்குன்னு தெரியுதா? இது வந்து கடலில் ஒரு வினோதமான விஷயந்தான். பாருங்கள் எப்படி போகுதுன்னு. இது உள்ளே வந்து ஒரு நத்தை மாதிரி ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பிடிச்சி காட்டவா? அது காட்டினோன்னே உள்ளே போயிடும். பாருங்கள், உள்ளே போயிட்டா. இது வந்து ஒரு நத்தை மாதிரி ஒரு விஷயம். இது வந்து நம்ம இதில் வந்து பூச்சி சொல்லுவோம். இது வந்து சிங்கியோட இனத்தை சேர்ந்தது தான். சிங்கின்னு சொல்லுவோம் நம்ம. இறால், பூச்சி இறால். இது வந்து அதுக்கு இதுதான் வீடு. சரி, இப்படி நிறையா விஷயம் இருக்குது. அது ஒன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதை இப்போ விட்டுடலாம். விட்டோன்னே எப்படி போகும் பாருங்கள்.